Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு 3 பொருளை வச்சு நல்ல ஹெல்த்தியான ஒரு இனிப்பு உருண்டை வந்து செய்ய போகிறேங்க. இது வந்து பழங்காலத்தில் பாட்டிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்த அதே செய்முறையில் வந்து இன்னைக்கு நான் செய்ய போகிறேங்க. பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த லட்டு உருண்டை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டில் எள்ளுருண்டை செய்ய போகிறோங்க. அதாவது இது வந்து பாட்டி காலத்துல எல்லாம் செஞ்ச எள்ளுருண்டைங்க. அது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த் வைஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்துக்கலாங்க. இந்த மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம புட்டெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாவோட பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். மாவு பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு கலந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சா நமக்கு பிடிக்கணும். பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாங்க. நம்ம கலந்த மாவு வந்து இந்த மாதிரி இட்லி தட்டில் ஒரு காட்டன் கிளாத் போட்டுட்டு இதில் வந்து சேர்த்திட்டேங்க. இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. நல்லா கொதிச்சுட்ருக்குங்க. இப்போ நம்ம இந்த தட்டை வந்து இதில் சேர்த்திடலாங்க. நம்ம புட்டு வேக வைக்கிற மாதிரியே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் ஆச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த ராகிமா வெந்து வர வாசமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கமகமன்ட்டு வருங்க. அதுவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வச்சு இப்படி குத்தி பார்த்தீங்க அப்படின்னாலே ஒட்டாமல் வரணும். இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஆவியில் வேக வச்ச ராகி மாவு வந்து இந்த தட்டில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. ஆறட்டும், இது ஆறட்டுங்க. அடுத்து வந்து நம்ம எள்ளு வறுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கோங்க. இது ராகி மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த கப்லேயே ஒரு கப் எள்ளு எடுத்துருக்குறேங்க. சேர்த்திக்கலாம். இது சேர்த்திட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த எள்ளு வந்து வறுக்கும்போது ரொம்ப பக்குவமாக வறுக்கணுங்க. நல்லா வறுபட்டு கரெக்டான பக்குவத்தில் வந்துடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு எள்ளுருண்டை வந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் அதிகமாக வறுபட்டுருச்சுனாலும் உங்களுக்கு ஒரு கசப்புத்தன்மை வந்துடும். அதே டைமில் வறுக்காமல் இருந்தாலும் ஒரு கசப்புத்தன்மை வந்துடுங்க. அடுப்பை வந்து நல்லா குறைவாக வச்சுட்டு நம்ம எள்ளு வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க.
இப்போ எள்ளு வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். நடக்கலை பருப்பு வந்து இந்த கப்பில் 1.5 கப் சேர்த்திக்கலாங்க. அரை கப் சேர்த்திட்டேங்க. மொத்தம் 1.5 கப் சேர்த்திருக்கோம். கடலை பருப்பும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, எள்ளு, ராகி எல்லாமே ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது எல்லாமே தனித்தனியாக அரைச்சிக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு நெடக்கலை பருப்பு சேர்த்திக்கலாம். பாருங்க, நெடக்கலை பருப்பு அரைச்சிட்டு வந்துட்டோம். சேர்த்திடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்திக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும், கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும். அடுத்து வந்து நம்ம எள்ளு சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம ராகி மாவு சேர்த்திக்கலாங்க. ராகி மாவு பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஆறிட்டு கொஞ்சம் கூட அந்த தண்ணிங்கிறதெல்லாம் இல்லாமல் நல்லா ட்ரையாக நல்லா இருக்குங்க. இப்போ இதுவும் தனியாக சேர்த்தி அரைச்சிக்கலாம். பாருங்க, நம்ம ராகி மாவு வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம எல்லாமே சேர்த்து மொத்தமாக ஒரு 3.5 கப் எடுத்துருக்குறேங்க. நம்ம அதே கப்பில் வந்து ஒரு 2 கப் கரும்பு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. 2 கப் சேர்த்துனீங்க அப்படின்னாலே நல்லா இனிப்பு நல்லா இருக்குங்க. இனி ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. இப்போ மொத்தம் 2 கப் சேர்த்திட்டோங்க. இதுவும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஏன்னா இதில் வந்து சின்ன சின்ன கட்டியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நல்லா உடஞ்சி வந்துடுங்க. இப்போ சர்க்கரையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது எல்லாமே நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ கலந்துட்டு இது எல்லாமே திருப்பி ஒரு டைம் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு டைம் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுவும் சேர்த்திக்கலாம். இதே மாதிரி எல்லாம் அரைச்சிட்டு பார்க்கலாங்க. இப்போ ரெண்டாவது எல்லாம் சேர்த்து ஒரு டைம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கலாங்க. நம்ம கலந்துட்டு பத்தலைனா கூட சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. திருப்பி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க.
மாவு வந்து நல்லா கலந்து எடுத்துட்டேங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. உருண்டை வந்து நல்லா இந்த அளவுக்கு சேர்ந்து வருதுங்க. நமக்கு இது தண்ணி சேர்த்துறது வந்து அளவு வச்சு தான் சேர்த்தணும் அப்படின்னெல்லாம் இல்லைங்க. நம்மளுக்கு உருண்டை இந்த அளவுக்கு பிடிக்க வர அளவுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கலாம். அதே மாதிரி உருண்டைகளும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த சைஸில் உருண்டை எடுக்கிறேங்க. இதே மாதிரி எல்லாமே உருட்டிட்டு பார்க்கலாங்க. இந்த உருண்டை வந்து ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. பாருங்க, நம்ம உருண்டைகள் எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம எடுத்த அளவுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 18 உருண்டை கிடைச்சிருக்குதுங்க. இந்த உருண்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சத்தான ஒரு உருண்டைங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ குழந்தைகள்லாம் லீவில் வீட்டில் இருக்காங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு டெய்லி ஒரு உருண்டை கொடுத்தோம் அப்படின்னா அவங்கெல்லாம் வளரும் பருவத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எலும்புகளுக்கு வந்து தேவையான எனர்ஜி வந்து இதிலிருந்து கிடைக்குங்க. எலும்பு வளர்ச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அபாரமாக இருக்குங்க. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தான் அவங்க வந்து செஞ்சு வச்சுட்டு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கைவலி கால்வலி அப்படின்னா என்னன்னே தெரியாதுங்க. ஆனால் இப்போ உள்ள குழந்தைகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா சின்னதுலேயே கைவலி கால்வலி கால் குடைச்சல் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு சத்தான ஒரு ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்கும்போது
ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குங்க. எள்ளுருண்டை வந்து நல்லா மிருதுவாக சூப்பராக வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா,
ஏன்னா இன்னும் குழந்தைங்க வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டுக்குவாங்க. கொஞ்சம் பெரிய உருண்டையாக இருந்ததுன்னா அவங்களால சாப்பிட முடியலைன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மீதி வச்சுருவாங்க. இது வந்து கரெக்டாக அளவான உருண்டைகளாக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய மற்ற வீடியோக்களையும் ஒரு விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.